அப்பா, பேப்பர் பார்க்கறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகுது.
என்ட்ரி. ஓவர்லாப் பண்ணாமல் பேசுங்க ரெண்டு பேரும்.
பேப்பர் பார்க்கறதுக்கே. என்னடா நீ கொண்டு வர டீயை?
நானே போட்டுதுப்பா.
டீ போட்டியா?
ம்,
இது டீயா பாயசமா?
நீதான்ப்பா.
சொல்லு, என்ன விஷயம்?
இந்த கல்யாணம்
என்னடா கல் சொல்லு.
இல்லை, அதை பத்தி நீங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல,
ஆமாம்,
அது இப்ப வேண்டாமேப்பா.
என்ன இப்போ பண்ணாமல் வேறு எப்படா பண்ணுறது? உனக்கும் வயசாகுது இல்லைடா, எங்களுக்கும் வயசாகுது.
என்னப்பா எனக்கு வயசாகுது? இருபத்தி நாலு வயசு தான்ப்பா ஆகுது எனக்கு.
நீ சொல்லிட்ட.
இப்ப எனக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்ப்பா, நிறைய டிராவல் பண்ணணும். எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்காதா? இப்பதான் காலேஜ் முடிச்சேன், ஒரு சின்ன வேலை கிடைச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்கிறேன். அதுக்குள்ள கல்யாணம் அது இதுன்னு சொல்லி திரும்ப ப்ரெஷர் தானேப்பா ஆக போகுது. வேண்டாம்ப்பா, இப்ப வேண்டாம்ப்பா, அவ்வளவுதான்ப்பா சொல்றேன் நானு.
டேய், இப்போ பண்ணால் வேறு எப்படா பண்ணுறது? ஆ
நான் என்ன சொன்னாலும் நீங்க ஒன்னும் ஏத்துக்க போறது இல்ல.
டேய், இப்போ வந்து சம்மந்தம் நல்ல சம்மந்தம்டா, அதனால தானே நாங்கள் அவாய்ட் பண்ணல.
இப்ப சம்மந்தம் இருக்கட்டும்ப்பா. நான் என்ன சொல்றது, நான் என்ன சொன்னாலும் நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்க மாட்டீங்க, அப்படிதானே?
என்ன உன்னை புரிஞ்சுக்கிறேன்டா. டேய் வாடா, ஒன்றும் இல்லைடா, உன்னை புரிஞ்சுக்கிறேன்டா. ஏன் அவசரம்?
நான் தான் திரும்பவும் சொல்றேன், நம்ம ஃபேமிலிக்கு இப்போ வேண்டாம்ப்பா, கொஞ்சம் செட்டில் ஆகலாம்.
சரிடா, உனக்காக ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்டா. ஒன் இயர் ஓகேவா? ஒன் இயர் வரைக்கும் நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாதா? ஏன்னா நான் பதில் சொல்லணுங்க, முடியாது.
இப்ப நாமளே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இது என்னோட கஷ்டம்ப்பா, இதுல இருந்தானே நான் செல்ஃபா பில்ட் பண்ண முடியும்.
உன் கஷ்டம் எனக்கு புரியுதுடா, நான் இல்லைன்னு சொல்ல. நான் உனக்கு சப்போர்ட் பண்ணாம இருப்பேன், அதுதான் ஒன் இயர் கொடுக்குறல, அதை பார்த்துக்கடா.
சரிப்பா,
என்னால் அவ்வளோதான்ப்பா தர முடியும். ஏன்னா எனக்கும் ப்ரெஷர் இருக்குல்ல, எனக்கும் பிரச்சனை இருக்குல்ல. ஆ ஒன் இயர் கொடுப்பேன், இஷ்டம் வந்தால் வெயிட் பண்ணிக்கோ, அவ்வளோதான். அதுக்காக வெயிட் பண்ணிக்கோ.
அப்பா ஓகேப்பா. இந்த
டீ குடிக்கலாமா வேணாவா?
குடிங்க. நான் இவ்வளவு நாள் உங்ககிட்ட
என்ன டீ இது?
என்னப்பா நல்லா தானப்பா இருக்கு, சூடு மட்டும் கொஞ்சம் ஆறிடுச்சு, அவ்வளவுதானே.
ஆ சூப்பராக டீ போட்டு குத்திர மாத்திரை பார்த்து பத்தியடா. சரிடா, ஒன் இயர் உனக்காக வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? பார்த்து.
ஓகேப்பா, thank you.
Venkat.